அன்பிற்கினிய சகோதரர்களே, கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு வெள்ளிக்கிழமை முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் ஜும்மா தொழுகைக்காக சென்றிருந்த தருணத்தில் எவ்வாறு திருடன் நம்முடைய இல்லங்களில் திருட வருகிற போது உடமையாளர் இல்லை என்பதை பார்த்து வருவாரோ, அதுபோல் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாத தருணத்தில் ஒரு பிஜேபி பாசிஸ்டால் தனி மனித மசோதாவாக கொண்டு வந்ததுதான் இந்த திருத்த சட்டம் என்று சொல்லுகிற இந்த திருட்டு சட்டம். வாதம் பண்ணுவதற்கு அங்கே முஸ்லீம்கள் இல்லை. அந்த தனியார் சட்டத்தை தனி சட்டத்தை ஒருவர் கொண்டு வருகிறார். கொண்டு வந்ததை நிறைவேற்றி இப்பொழுது இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அதை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆரம்பத்தில் நிறைவேற்றுகிற தருணத்தில் எதிர்கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தாலே ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி என்கிற ஒரு கமிட்டியை உருவாக்கி மேலவை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளடக்கிய ஒரு அவையை உண்டாக்கி விவாதத்திற்கு எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறிய எந்த கோரிக்கைகளையும் அவர்கள் செவிசாய்க்கவில்லை. அந்த நாடகம் முடிந்து அடுத்து நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து சமர்ப்பித்து அந்த நாடாளுமன்றத்திலேயும் சட்டத்தை வாதத்துக்கு வைத்து அதை நிறைவேற்றி உடனடியாக மேலவையிலேயும் நிறைவேற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பி அடுத்தும் ஒரு 2-3 மணித்துளிகளிலேயே சட்டம் அமல்படுத்தப்பட்ட பிறகு இந்தியா எங்கும் இருக்கின்ற சமூக நீதி போராளிகளும் இஸ்லாமியர்களும் தங்களுடைய போர்க்குரலை முடித்த நேரத்தில் அடுத்து நாடாளுமன்றத்தை நம்பி இருந்தது போதவில்லை என்பதாலே நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தை நடத்தி நீதிமன்றத்திலே அந்த இடத்தை அடைய வேண்டும் என்றால் ஒரு 35-40 நிமிடங்கள் குதிரை சவாரிகள். நாமும் சொல்லுகிறோம், எல்லை தாண்டி வந்த தீவிரவாதிகள் பகல்காமிலே அங்கிருக்கிறவர்களை கொன்றார்கள் என்று சொல்லுகிற தருணத்தில் 35-40 நிமிடம் கடந்து சென்று அங்கே அரை மணி நேரம் இருந்து சுட்டுவிட்டு மீண்டும் 40 நிமிடம் அவர்கள் கடந்து இங்கே காஷ்மீரகத்து எல்லைக்கு வர வேண்டும். அதற்கு பிறகுதான் அவர்கள் பாகிஸ்தானிகளாக இருந்தால் பாகிஸ்தானுக்கு செல்ல முடியும். ஏறக்குறைய 3 மணி நேரம், 3 மணி நேரம் அவர்கள் தனித்தீவாக வந்து அங்கே சுட்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, யோசித்து பாருங்கள். நீங்கள் காஷ்மீருக்கு சென்றிருந்தால் உங்களுக்கு தெரியும், போகிற பாதைகளில் எல்லாம் இந்திய நாட்டினுடைய எல்லை பாதுகாப்பு படை ராணுவம் துப்பாக்கி ஏந்தி அங்கே காவலுக்கு இருக்கிறார்கள். ரோடுகளிலே மட்டுமல்ல, வீடு அண்ணாந்து பார்த்தால் அந்த வீடுகளுக்கு முகப்பு கூரைகளிலே அங்கே ராணுவ வீரர்கள் அணிவகுத்து துப்பாக்கியோடு இருக்கிறார்கள்.
சின்ன குழந்தை வேணும்.
பஹல்காம் உள்ளே நுழையும் பொழுது அங்கே ராணுவ வீரர்களை தாண்டித்தான் நாம் செல்ல முடியும்.
சின்ன பையன் இருக்கான் பாருங்க.
ஒரு 3 மணி நேரத்தில் இந்த தீவிரவாதிகளை பிடிக்க முடியாத ராணுவமாக அதை உள்ளடக்கி இருக்கின்ற உள்துறை அமைச்சர்கள் இருந்திருக்கிறார் என்றால் அவை எதற்காக நடத்தப்பட்டது, யாரால் நடத்தப்பட்டது என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை சொல்வதற்கு முஸ்லிம்கள் கூட பயப்படுகிறார்கள், ஏதோ வந்து நம்மை பிடித்து விடுவார்கள் என்று. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் பயப்படுவோம். முஸ்லிம்கள் இங்கிருக்கிற ஒவ்வொருவருக்கும் பயப்படுவதை விட்டுவிட்டு ஏகவல்ல இறைவனுக்கு மட்டும் பயப்படுகிறவர்களாக என்றைக்கு நம்மை மாற்றிக் கொள்கிறோமோ அன்றைக்குத்தான் நமக்கு மீட்சி கிடைக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அன்பு சகோதரர்களே, அது மட்டுமல்ல, இன்றைக்கு கடந்த 12ஆம் தேதி, மே மாதம் 12ஆம் தேதி நம்முடைய மரியாதைக்குரிய மதிப்புக்குரிய உயர் நீதிமன்றத்திலே பாரத் சக்கரவர்த்தி என்கிற மரியாதைக்குரிய நீதியரசர் ஒரு தீர்ப்பு சொல்கிறார். என்ன தெரியுமா? ஒரு கோயிலில் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களே அல்லது அந்த கோயிலை ஏதோ ஒரு பிரிவினரிடத்திலே மட்டும்தான் வசூலிப்போம், வேறு ஒரு அந்த இந்துக்களிலேயே வேறு ஒரு பிரிவினரிடத்திலே வசூலிக்க மாட்டோம், பணம் வசூலிக்க மாட்டோம் என்று சொன்னால் அது ஒரு தீண்டாமை. எங்கே சொல்லப்படுகிறது? இந்தியாவினுடைய தமிழகத்தினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. என்ன சொல்லுகிறார்கள்? இங்கே அவர் முஸ்லீமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த முஸ்லீமை கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊர்ஜிதப்படுத்த.
வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் சட்ட வரையறை வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னொன்று சொல்கிறார்கள், அதை நாமெல்லாம் மறந்து விட்டிருக்கிறோம். அதாவது வக்பு செய்த பிறகு கூட வக்பு சொத்துக்களை முஸ்லிம்கள் பெண்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் வக்பு செய்திருந்தால் அந்த வக்பு சொத்துக்கள் திரும்ப பெறப்படும் என்று சொல்லுகிறார்கள். எப்படி ஒரு முஸ்லீம் எனக்கு சொத்து இருக்கிறது என்றால், நான் வக்பு செய்கிறேன் என்றால் அந்த வக்பு நான் இறந்த பிறகுதான் என்னுடைய மகளுக்கும் என்னுடைய மகனுக்கும் அது பாகப்பிரிவினையாகும். நான் இருக்கும் பொழுது நான் செய்கிற வக்புகள் அது எனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்கிறது. அதுதான் இஸ்லாமிய சரியா. இஸ்லாத்தில் உயில் இல்லை. இஸ்லாத்தில் அவர்கள் இறப்பதற்கு முன்னால் சொத்துக்களை பிரித்து கொடுப்பதற்கு நீதி இல்லை. அவருடைய என்னுடைய பாட்டன் சொத்து, என்னுடைய தந்தை சொத்து, அதற்கு நான் தான் நேரடி வாரிசு. நான் இறந்த பிறகுதான் என் மகனோ என்னுடைய மகளோ அது வாரிசுதாராக மாறுவார். ஆனால் இன்றைக்கு இவர்கள் சொல்லுகிறார்கள், பெண்களை பாதுகாப்போம் என்று சொல்லி பெண்களுக்குரிய உரிமைகளை பாதுகாக்க போகிறோம். ஆகவே வக்பு செய்திருந்தாலும் அந்த சொத்துக்கள் பிடுங்கப்பட்டு முஸ்லிம் பெண்களிடத்திலே ஒப்படைப்போம். எப்படி கொடுக்க முடியும்? ஆகவே இவர்கள் திருடர். சூழ்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் மேலாக அல்லாஹ் சூழ்ச்சிக்காரராக இருக்கிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, வக்பு சொத்தை பாதுகாப்போம் என்றால் இது அல்லாஹ்வுடைய சொத்து. எப்படி முத்தலிபு காலத்தில் அப்ரஹா வருகிற போது முஸ்லிம்கள் அங்கே முஸ்லிம்கள் இல்லை, அன்றைக்கு இருந்த மக்காவாசிகள் அவருடைய ஒட்டகத்தை கேட்டார். அல்லாஹ்வுடைய கஅபத்துல்லாவை அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வார் என்று இருந்தது போன்று இருந்து விடாமல் முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டும். இயக்கங்களாக அல்ல, சமூகமாக ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபடுவோம் என்று வார்த்தைகளிலே சொல்லிக்கொண்டு ஒன்றுபடுவதற்கு நேர் எதிரான செயல்களை செய்யாமல் இறையச்சத்தோடு ஒன்றுபட்டு போராடினால் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவார்.